Hi guys. Hello guys, welcome back to my channel. Okay, உடனே டாபிக் போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெகுலராக வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கணும் அப்படின்ட்டு தோணுது. ஏன் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குல்ல எக்ஸாமுக்கு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் கீழே, ஓகேவா? நீங்களாம் அப்ளை பண்ணிட்டீங்களா கண்டிப்பாக அப்படின்னு சொல்லுங்கள். அப்ளை பண்ணும்போது நான் ஃபேஸ் பண்ண இஷ்யூஸ்லாம் வச்சு உங்களுக்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் பக்கத்துலேயே இருந்து ஒரு கம்ப்யூட்டர் சென்டரோ எங்கேயோ போயிட்டு நெட் சென்டரோ போயிட்டு நீங்கள் பக்கத்தில் இருந்து அப்ளை பண்ணுறத வந்து பாருங்கள். ஏன்னா எந்த ஒரு மிஸ்டேக்ஸ் எதுவுமே இல்லாத அளவுக்கு மேஜர் மிஸ்டேக்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுறதுனால அவாய்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் போய் உட்காந்து பாருங்கள். அதாவது அப்பாட்ட கொடுத்து விட்டேன், அந்த மாதிரி கொடுத்து விட்டேன், அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன் ஓகேவா? ஏன்னா அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் ஆகுறது வந்து இப்போ இல்லைனா கூட நம்ம எக்ஸாம் பாஸ் பண்ணிவிட்டு அப்புறம் சர்டிஃபிகேட் வெரி வெரிஃபிகேஷன் அந்த மாதிரி டைமிங்கில் வந்து நம்மளுக்கு இஷ்யூஸ் ஆகலாம், ஓகேவா? அதனால் டைமை பார்க்காதீங்க. கம் க நீங்களே போய் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா அப்ளை பண்ணிடுங்க, ஓகேவா? நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறதையும் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா இது பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? யார் யாரெல்லாம் எக்ஸாம் எழுத போகிறீங்க, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், okay. Hi guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன், ஓகேவா? இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ப இயற்று ஆசிரியர்கள் பற்றியும் இந்த இந்த லைவ் வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம், ஓகேவா? தமிழ் தான், தமிழ் எடுத்திருக்கோம் இன்றைக்கி வந்து படிக்கலாம் அப்படின்ட்டு. நான் ஏன் மாற்றி மாற்றி லைவ் போடுறேன் அப்படின்னு நிறைய பேருக்கு கொஸ்டின் வரலாம். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து கண்டினியூஸாக நம்ம என்னென்னா ஒரே புக் வச்சு படிக்கிறது வந்து எனக்கு வந்து பிடிக்காது. பிடிக்காதுன்னா தூக்கம் வர மாதிரி ஆகிடும், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஆகிடும். அதனால் என்ன பண்ணுவேன் அப்படின்னா மாற்றி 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 படிப்பேன் ஒரு டாபிக் இது அப்படின்னா. ஆனால் அதுக்கு அது அப்படி குழப்பக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனால் எனக்கு இந்த மெத்தட் ஓகே தான். நான் நோட்ஸ் எடுத்து வச்சுப்பேன். ஸோ அதனால் எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு எனக்கு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா தோணும், ஓகே. அதனால தான் அதனால தான் இன்றைக்கி வந்து தமிழ் டாபிக், ஓகேவா? தமிழ் டாபிக் என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா ஆசிரியர் குறிப்பு அந்த மாதிரி, ஓகேவா? ஒன்று ஒன்றா படிக்க போகிறோம். ஆ நீங்களும் என் கூட சேர்ந்தே படிங்க, உங்களுக்கும் இது வந்து என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நான் பிலீவ் பண்ணுறேன், ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் எதுவும் கேள்விகள் கேட்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? கமெண்ட் செக்ஷன் நான் எப்போவுமே ஆன் பண்ணி தான் வச்சுருப்பேன்.
நான் எப்போவுமே ரீட் பண்ணுவேன். நீங்கள் பண்ணுற கமெண்ட் எல்லாமே நான் வந்து எப்போவுமே ரீ ரீட் பண்ணுவேன். அதுக்கும் எதுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும் என்கிட்ட இருந்து, ஓகேவா? அதனால் எந்த ஒரு டவுட்ஸாக இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா கமெண்ட்டில் வந்து கேளுங்க. ஓகே, இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னா சொல்லிட்டேன், எல்லா ஆசிரியர்கள் பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வந்து இந்த லைவ்ல வந்து பார்க்கலாம். மிச்சத்தையும் நான் கண்டிப்பாக உங்களுக்காக அப்லோட் பண்ணுவேன், ஓகேவா? இன்றைக்கி இதுக்கு நான் பழைய புக்கு தான் எடுத்திருக்கேன். அதாவது டுவெல்த்தோட தமிழ் புக்கு, பழைய புக்கு எடுத்திருக்கேன் நான். ஏன் அப்படின்னா இதில் கொஞ்சம் நிறைய டீட்டெயில்டாக இருந்த மாதிரி இருக்குது. மற்ற புக்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஒவ்வொரு ஆசிரியர் பற்றியும் டீட்டெயில்டாக இதில் இருந்த மாதிரி இருக்குது. ஸோ நான் வந்து இன்றைக்கி வந்து டுவெல்த்து புக்கு எடுத்திருக்கேன். டுவெல்த்தோட பழைய புக் எடுத்திருக்கேன். ஏன்னா பழைய புக் ஆல்சோ நம்மளுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் தான், ஓகேவா? அதனால் நான் பழைய புக் எடுத்திருக்கேன். ஒவ்வொரு ஆசிரியர் பற்றியும் வரிசைக்காக நான் என்ன பண்ண போகிறேன், இதில் வந்து பார்க்க போகிறேன், ஓகேவா? பழைய புக்கு மட்டுமே படிக்கணுமான்னு கேட்டால் பழைய புக் மட்டுமே படிக்கணும்னு அவசியம் இல்லை. புது புக்கு, பழைய புக் வந்து பார்த்துக்கணும் ஒரு எக்ஸாம்பிள்ஸாக, ஓகேவா? அதில் இல்லாத பாயிண்ட்ஸ் கூட இதில் இருக்கலாம், இல்லை இதில் இல்லாத பாயிண்ட்ஸ் கூட அதில் இருக்கலாம். அதனால் பழைய புக்கு புது புக்கு ரெண்டுமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்கன்னா ரெஃபர் பண்ணுங்க, ஓகேவா? இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு எடுத்திருக்கிறது யாரை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பர் பற்றி, ஓகேவா? கம்பர் கம்பர்னாலே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு எப்போவுமே தெரிகிறது வந்து கம்பராமாயணத்தை எழுதினவர் கம்பர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிடுவோம், ஓகேவா? அதே மாதிரி தான் இதுலேயே கம்பராமாயணம் கொடுத்துருக்காங்க, அது நம்மளுக்கு இல்லை, ஓகேவா? ஆனால் கம்பரை பற்றி இந்த இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். கம்பர் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. கம்பர் சோழ நாட்டு திருவழுந்தூரில் பிறந்தவர், ஓகேவா? எங்கே பிறந்தாரு அப்படின்னா சோழ நாடு. சோழ நாடு எங்கே அப்படின்னா நம்ம தென் தமிழகத்தில் நம்ம ப படிச்சிருப்போம்ல, சோ சேரர் சோழர் பாண்டியர்கள் அப்படின்னு. ம் அதில் சோழ நாட்டில் திருவழுந்தூரில் பிறந்தவர் கம்பர், சரியா? திருவழுந்தூர் நல்லா படிச்சுக்கோங்க. அவர் பிறந்த ஊர் வந்து திருவழுந்தூர். அவர் பிறந்த ஊர் திருவழுந்தூர். நான் இதை அண்டர்லைன் பண்ணிக்கிறேன், ஏன்னா நான் நோட்ஸ் எடுத்துருவேன். நான் இது வந்து முடிச்சதுக்கப்புறம் வந்து நான் கண்டிப்பாக நோட்ஸ் எடுப்பேன். அப்படி உங்களுக்கு நோட்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? உங்களோட நோட்ஸையும் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கான வீடியோஸுமே தனியாக வந்து என்ன பண்ணுறேன், அப்லோட் பண்ணுறேன். இல்லைனா ஷார்ட்ஸாக கூட உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அப்லோட் ஆகிடும், ஓகேவா? கேளுங்க, ஓகேவா? கமெண்ட் பண்ணி கேளுங்க இது வேணும் அப்படின்னா, ஓகேவா? அதுக்கப்புறம் கம்பர் வந்து சோழ நாட்டு திருவழுந்தூரில் பிறந்தவர். அவர் அவர் வாழ்ந்த காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு, ஓகேவா? கிறிஸ்து பிறந்ததற்கு பின்பு பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. பன்னிரெண்டாம் நூற்றாண்டு அப்படின்னா பன்னிரெண்டாம் நூற்றாண்டு அப்படின்னா சங்க காலம்லாம் அதுக்கப்புறம் தான், சங்க காலத்திற்கும் அப்புறம், ஓகேவா? சங்க காலம் வந்து கிமு மூன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரை தான் சங்க காலம். சங்க காலத்துக்கு அப்புறம் தான் இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, பிறந்த வருஷம், சரியா? கம்பரை திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளல் என்பவர் ஆதரித்து வந்தார். கம்பரை ஆதரித்தவர் யார் அப்படின்ட்டு நிறைய கொஸ்டின்ல பார்த்துருக்கோம். கம்பரை திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளல் என்பவர் ஆதரித்து வந்தார், ஓகேவா?
இவர் வந்து எப்படிலாம் புகழப்படுதார் அப்படின்னு பார்த்தா கவி சக்கரவர்த்தி, கவி சக்கரவர்த்தி என போற்றப்படுபவர் கம்பர். கல்வியில் பெரியவன் கம்பன், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிப்பாடும் விருத்தம் என்னும் ஒன்பாவில் உயர் கம்பன் என்னும் தொடர்கள் அவர்தம் பெருமையை விளக்குகின்றன. அவரோட பெருமை எல்லாத்தையும் இந்த ஒரு நாலு வரிகள் வந்து விளக்குது. ஓகேவா? கவி சக்கரவர்த்தி அப்படின்னு போற்றப்படுகிறார். கவ் கல்வியில் பெரியவன் கம்பன், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிப்பாடும் விருத்தமெனும் ஒன்பாவில் உயர் கண் கம்பன் என்னும் தொடர்கள் அவரோட பெருமையை வந்து விளக்குகின்றன. ஓகேவா? அண்டர்லைன் பண்ணிக்கிறேன், ஏன்னா நான் வந்து நோட்ஸ் எடுத்துருவேன் அதனால். ஓகேவா? விருத்தமெனும் விருத்தமெனும் முன்பாவில் உயர் கம்பன் எனும் தொடர்கள். ஓகேவா? அதுக்கப்புறம் சடகோபரந்தாதி, ஏர் எழுபது, சிலை எழுபது, திருக்கை வழக்கம், சரஸ்வதி அந்தாதி முதலியன கம்பர் இயற்றிய வேறு நூல்கள். ஓகேவா? கம்பர் கம்பராமாயணம் மட்டும் எழுதல, மற்ற இத்தனை நூல்களையும் எழுதியிருக்கிறார். ஓகேவா? அதுக்கப்புறம் புகழேந்தி புலவர், ஒட்டக்கூத்தர், ஔவையார் முதலியோர் கம்பர் காலத்து புலவர்கள். இது நிறைய கொஷின்ஸில் நான் பார்த்துருக்கேன். கம்பர் காலத்து புலவர்கள் யார் அப்படின்னு நிறைய இதில் வந்து இருக்கும். புகழேந்தி புலவர், ஓ ஒட்டக்கூத்தர் ஒட்டக்கூத்தர் ஔவையார். ஓகேவா? இந்த மூணு பேரும் ஆமாம் பு கம் கம்பர் காலத்து புலவர்கள். ஓகேவா? கம்பர் காலத்து புலவர்கள் யார் அப்படின்னா புகழேந்தி புலவர், ஓட்டக்கூத்தர் ஓட்டக்கூத்தர், ஔவையார். ஓகேவா? இதுதான் கம்பரை பற்றி கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸ். ஓகே, அதுக்கப்புறம் ஓகே ம் செகண்ட் அ வரத நஞ்சைய பிள்ளை, அவரை பற்றி பார்க்க போகிறோம். செகண்ட் வந்து ஃபஸ்ட்டு கம்பர் பற்றி பார்த்துட்டோம், அதுக்கப்புறம் வரத நஞ்சைய பிள்ளை பற்றி பார்க்க போகிறோம். இவரோட ஆசிரியர் குறிப்பு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்குது. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழரசி குறவஞ்சி தமிழரசி குறவஞ்சியை இயற்றியவர் தாரமங்கலத்தை சேர்ந்த தாரமங்கலம். சரியா? இவரோட ஊர் வந்து தாரமங்கலம். திரு அ வரத வரத நஞ்சைய பிள்ளை ஆவார். இவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, எந்த நூல் அப்படின்னா தமிழ தமிழரசி குறவஞ்சி, அதாவது இந்த பாடல் பாடல் இருக்கிற நூல் இது புக் இது வந்து இதில் தான் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? இவர் ஒன்று ஒன்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி ஏழில் அப்பாசாமி பிள்ளை வரதாயி என்பவருக்கு மகனார். அவரோட அப்பா அம்மா பேர் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்பாசாமி பிள்ளை வரதாயி இவங்களோட அம்மா அப்பாவும் அம்மாவோட பேர். ஓகேவா? தெலுங்கையும் வடமொழியையும் நன்கு அறிந்தவர். சரியா? தெலுங்கும் தெரியும், வடமொழியும் இவருக்கு வந்து நன்கு தெரியும். விரைந்து பாடுவதில் விரைந்து கவி பாடுவதில் வல்லவர். சரியா? இவர் தான் க டக்குன்னு பாட்டு என்ன பண்ணிடுவாராம், படிச்சிருவாராம். ஓகேவா? கரந்தை தமிழ் சங்கத்தில் ஆசிரியர் எனும் சிறப்பு ப பட்டம் பெற்றவர். கரந்தை தமிழ் சங்கம் நம்மளுக்கு தெரியும். கரந்தை தமிழ் சங்கம் என்னென்னு அங்கே வந்து ஆசிரியர் அப்படிங்கிற சிறப்பு பட்டம் பெற்றவர். கற்றோரால் புலவரேறு என்று சிறப்பிக்க பெற்றார். கரைந்தை தமிழ்ச் சங்கத்தில் நமச்சிவாய முதலியார் தலைமையில் தங்கத்தோடா பரிசளிக்க பெற்றார். அதாவது யார் முத தலைமையில் அப்படின்னா நமச்சிவாய முதலியார் தமை தலைமையில் தங்கத்தோடா அப்படி வந்து பரிசளிக்க பெற்றார். சரியா? பரிசு இவருக்கு கிடைச்சது. தமிழ்வேல் உமா மகேஸ்வரனார் இவரிடம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தமிழரசி குறவஞ்சியை இவர் யார் கேட்டுக்கொண்டது அப்படின்னா தமிழ்வேல் உமா மகேஸ்வரனார். ஓகேவா? அவர் கேட்டதுக்கு என்னங்க தமிழரசி குறவஞ்சி என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா இவர் இயற்றியிருக்காரு. ஆஹ் அந்நூலை கரந்தை தமிழ் சங்கத்தின் வெள்ளி விழாவின் போது ஞானியரடிகள் தலைமையில் அரங்கேற்றினார். சரியா? எப்போ அரங்கேற்றினாருன்னு கொடுத்துருக்கு. இவர் எப்போ இறந்தாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பதினொன்று ஏழுல வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, இறந்துருக்காரு. ஓகேவா? இவரோட டீட்டெயில்ஸும் இதில் வந்து கொடுத்துட்டாங்க. செகண்டாக இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், வரத நஞ்சைய பிள்ளை பற்றிய அது தொகுப்பும் நம்ம இதில் வந்து பார்த்தாச்சு. ஓகேவா? கம்பர் பற்றியும் பார்த்தாச்சு, வரத நஞ்சைய பிள்ளை பற்றியும். இது உங்களுக்கு நீங்கள் அப்படியே படிக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அமைதியாக தான் வச்சுருக்கிறேன், அப்படியே ஷேக் ஆகாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் அதை அப்படியே நோட்ஸ் எடுத்து வச்சு படிங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உண்மையே சொல்லணும்னா. அதுக்கப்புறம் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர்னா யாருன்னு தெரியும், வே ராமலிங்கனார். ஓகேவா? நாமக்கல் கவிஞர் பற்றி அடுத்த இதில் பார்க்க போகிறோம். நாமக்கல் கவிஞர் பற்றி கொடுத்துருக்காங்க. என்னன்னா ராமலிங்கனார் நாமக்கல் மாவட்டம், அவரோட பேர்ல இருக்கு நாமக்கல் கவிஞர். ஸோ ராம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர். சரியா? எங்க பிறந்தார் அப்படின்னா மோகனூரில் பத்தொம்போது பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு அன்று வெங்கட்ராமன் என்பவருக்கும், வெங்கட்ராமன் அப்பா பேரு, அம்மணி அம்மாள் அம்மாவோட பேர் வந்து அம்மணி அம்மாளுக்கும் எட்டாவது மகனாக தோன்றினார். இவர் வந்து எட்டாவது மகனாக இருக்கிறார். ஓகேவா? முத்தமிழிலும் ஓவிய கலையிலும் ஓவிய கலையிலையும் வல்லவர். சரியா? முத்தமிழ் என்னென்னு தெரியும், இசை இயல் இசை நாடகம். ஓகேவா? முத்தமிழிலும் ஓவிய கலை கலையிலும் வல்லவர். அவர் விடுதலை போராட்ட வீரரும் ஆவார். சரியா? யாரு? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஓகேவா? வே ராமலிங்கனார் விடுதலை போராட்ட வீரரும் ஆவார். உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு பெற்றத பெண் பங்கு பெற்றதனால் சிறை தண்டனையும் அடைஞ்சிருக்கிறார். இவர் உப்பு சத்தியாகிரகத்தில் என்ன பண்ணியிருக்கிறார், பங்கு பெற்றிருக்கிறார். உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடுவதற்கு ஆஹ் கவிஞர் இந்த இவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த பாடலை என்ன பண்ணியிருக்கிறாரு, இயற்றி இருக்கிறார். எப்போ? உப்பு சத்தியாகிரக தொண்டர்களுக்கு வழிநடை பாடலாக இதை எழுதியிருக்கிறாரு. என்ன பாடல்னா கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் அப்படிங்கிற பாடலையும் என்ன பண்ணியிருக்கிறாரு, எழுதியிருக்கிறாரு. உம்.
புகழ்மிக்க இது பாடலாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கவிஞரின் நாட்டுப்பற்றை போற்றும் வகையில் மாநில அரசு அவரை அரசவை கவிஞராகவும் பின்னர் அவரை வந்து அரசவை கவிஞராக வந்து ஆக்கியிருக்காங்க. பின்னர் தமிழக சட்ட மேலவை உறுப்பினராகவும் நி நியமித்து சிறப்பித்தது. ஓகேவா? தமிழக அரசு வந்து இதெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. நடுவண் அரசு பத்மபூஷன் பத்மபூஷன் விருது, சரியா? பத்மபூஷன் விருது வா விருதளித்து அவர் கவ போற்றியது, சரியா? இது யாருக்கு? நாமக்கல் கவிஞருக்கு. அவர்கள் எப்போ இறந்தார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டில் இருபத்தி நாலு எட்டாம் தேதி வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா இறந்துருக்கிறாரு. ஓகேவா? இது யாரை பற்றி பார்த்துட்டோம்? நாமக்கல் கவிஞரை பற்றி பார்த்துட்டோம். ஓகேவா? இப்போதைக்கு மூணு பேரை பற்றி பார்த்துருக்கோம். கம்பர், நாமக்கல் கவிஞர், அப்புறம் வ அ வரத நஞ்சைய பிள்ளை. ஓகேவா? வரத நஞ்சைய பிள்ளை பற்றி இதில் பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்து நரி நரி வெறு உத்தலையர். அவரை பற்றி வந்து ரொம்ப அந்த அளவுக்கு டீட்டெயில் இல்லை. ஓகேவா? நரி நரி வெறு உத்தலைவர் அவரை பற்றி எந்த ஒரு டீட்டெயிலும் அந்த அளவுக்கு இங்கே கொடுக்கல பாருங்க. வேற எதுலேயும் கிடச்சிச்சின்னா உங்களுக்காக கண்டிப்பாக நான் என்ன பண்ணுறேன், ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? நரி பாராட்டப்பட்டோர் சேரமான் கருவூரேறிய ஓட்வால் கருப்பொருஞ்சொலி ஓல்வாட், சரியா? கோப்பெருஞ்சேரலிரும் பொறை, ஓகேவா, ஆவான். இவர் இயற்றிய பாடல்கள் குறுந்தொகையிலும் திருவள்ளுவ மாலையிலும் உள்ளன. இவ்வளோதான் அவரை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நரி நரி ஒரு நரி நரிவெரு உத்தலையர். ஓகேவா? அந்த அளவுக்கு அவரை பற்றின டீட்டெயில்ஸ் இல்லை. அதனால நெக்ஸ்ட் யார் யார் பற்றி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தலாம். இங்கே வந்து நக்கண்ணையர், நெக்ஸ்ட் வந்து நக்கண்ணையர். ஓகேவா? ஆமாம், நக்கண்ணையர் பற்றி கொடுத்துருக்காங்க. இது எந்த நூலுக்கு கீழே வருது அப்படின்னா நற்றிணை, நற்றிணை நூலுக்கு கீழே வருது நக்கண்ணையர். ஓகேவா? ஆசிரியர் குறிப்பு என்னென்ன இருக்குன்னு அப்படின்னு பார்த்துடலாமா? இப்பாடலின் ஆசிரியர் நக்கண்ணையார். ஓகேவா? இவர் பெண்பார் புலவர். இவர் வந்து பெண். ஓகேவா? நக்கண்ணையார் அப்படின்னா பெண், எல்லாரும் ஆண் பேரை வச்சுங்கம்மா. இவர் பெண்பார் புலவர் ஆவார். பெருங்கோழி நாய்க்கன் மகள் நக்கண்ணை எனவும் கூறப்படுவார். அதாவது இவர் வந்து எப்படி கூறப்படுறாங்க அப்படின்னா பெருங்கோழி நாய்க்கன் மகள் நக்கண்ணை எனவும் கூறப்படுவார். உறையூர் வேண்மான் வெளியன் தித்தன் எனும் சோழனின் சோழ மன்னின் மகன் போரவை பெருநற்கிள்ளி ஆவான். சரியா? அவரோட இது பெருநற்கிள்ளி ஆவார். அவர் தந்தையோடு பகைத்து கொண்டு நாடி நாடிழந்த வறுமையில் புல் புல்லரிசி கூழுண்டு வருந்தி இருந்தான். அந்நிலையிலும் அண்ணன் அவன் மல்லன் என்பானை போரில் வெல்லி கொள்ள அந்த வீரத்தை நக்கண்ணையார் அவ்வரசனை தாம் மணந்து கொள்ள விரும்பியதாக அவர் பாடிய புறநானூற்று பாடல்கள். ஓகேவா? எந்த அரசன் அப்படின்னா உறையூர் வேண்மான் வெளியன் தித்தன் எனும் சோழ மன்னன். ஓகேவா? சோழ மன்னனோட மகன் போரவை பெருநற்கிள்ளி. சரியா? போரவை பெருநற்கிள்ளி அவன் வந்து தன்னோட தந்தையோட பகைச்சிக்கிட்டு நாடிழந்து வறுமையில் புல்லரிசி கூழுண்டு, அதாவது கூழ் அதெல்லாம் உண்டு வாழ்ந்திருந்தான். அந்த நிலையிலும் ஆறுமல்லன் என்பானை போரில் வென்று, அந்த நிலையில கூட ஆறுமல்லன் என்பாரை வந்து போர்ல வென்று இவன் வந்து வெற்றி பெறுதான். அந்த வீரத்தை என்ன பண்ணியிருக்கிறாரு கண்டு யாரு அப்படின்னா நக்கண்ணையார் பெண் பொறுப்புல வந்தன அவர் வந்து அந்த அரசனை மனைந்து மணந்து கொள்ள விரும்பியதற்காக பாடிய பாடல்கள் தான் புறநானூர்ல இருக்கிற இந்த பாடல். ஓகேவா? அதை தான் இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோதான். ஓகேவா? இது வந்து இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் ஆசிரியர் குறிப்பை வந்து பார்த்துருக்கோம், யார் யார் பற்றி பார்த்துருக்கோம் அப்படின்ட்டு. நக்கண்ணையார்னா பெண்பார் புலவருங்கிறதே இதை பார்க்கும்போது தான் நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா தெரியுது. ஓகேவா? இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் இன்னும் நிறைய வர டாபிக்ஸ் எல்லாமே நான் உங்களுக்காக என்ன பண்ணுறேன், க கவர் பண்ணுறேன். ஓகேவா? நெக்ஸ்ட்லாம் உண்மையிலேயே நிறைய டாபிக்ஸ் இருக்குது. அதை வந்து இனிமேல் வர வீடியோஸ்லாம் உங்களுக்காக கவர் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஓகே, பாய்.